Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு சண்டே vlog தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வீடியோவில் ஒரு கதையும் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கதையை வந்து ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. கடைசியில் கேட்குற கொஸ்டினுக்கு ஆன்சரும் பண்ணுங்கள். வாங்க இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க அத்தனை பேரும் ஒரு லைக் கொடுத்து பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு கமெண்ட் பண்ணியிருக்கவங்களுக்குலாம் ஃபஸ்ட்டு நம்ம வந்து ரிப்ளை பண்ணிடலாம். ஏன் சிஸ்டர் தொடர்ந்து வீடியோவே போடவே மாட்டேங்கிறீங்க, என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. வந்து ஏற்கனவே வந்து வீடியோல எல்லாம் காமிச்சிருப்பேன். எங்கள் மாமியாரோட அம்மா, அந்த அவ்வா வந்து இறந்து போயிட்டாங்க. ஸோ அதனால் வந்து அதில் ஒரு பிஸியாகவே இருந்தோம். ரெண்டாவது அதனால் வந்து நான் என்னால் வீடியோ வந்து தொடர்ந்து போட முடியலை. இதுதான் வந்து ரீசன். கிட்ட கேட்டவங்களுக்கு இது வந்து ஒரு ஆன்சராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டாவது வந்து சிஸ்டர் லாங் வீடியோ போடுங்க சிஸ்டர், நீங்கள் லாங் வீடியோ போட்டே கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆச்சு, நீங்கள் வந்து லாங் வீடியோ போடுங்க சிஸ்டர், உங்கள் லாங் வீடியோ ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் தொடர்ந்து கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்காக இன்றைக்கி வந்து நான் லாங் வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து உங்களோட லாங் வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சிஸ்டர் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப thanks sister, கண்டிப்பாக இனிமேல் உங்களுக்காக நான் வீடியோ போடுறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு தான். அந்த பொண்ணு வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க, அக்கா உங்களோட வீடியோ வந்து பார்த்தேன், அதாவது எனக்கு சொந்தக்கார பொண்ணுன்னே வச்சுக்கோங்களேன், உன்னோட வீடியோ வந்து பார்த்துருந்தேன், அந்த வீடியோவில் நீ என்ன காமிச்சிருக்க, ஒன்றுமே காமிக்கல, ஒரு கோலம் போடுறது வீட்டில் வேலை செய்கிறது தான் வந்து வீடியோவாக கொடுத்துருக்க, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உன் வீடியோவை பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட வந்து பேசியிருந்துச்சுங்களா. எனக்கு வந்து ஒரு மாதிரி ரொம்ப அப்படின்னு மனசு ரொம்ப உடஞ்சி போச்சு. அதாவது மற்றவங்க நம்மளை வந்து நல்லா ஒரு என்கரேஜ் பண்ணுறாங்க, ஆனால் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க நம்ம கூடவே இருக்கவங்களே நம்மளை வந்து ரொம்ப டிஸ்கரேஜ் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்போ தான் நினச்சேன், இங்கே பொண்ணுங்களுக்கு பொண்ணுங்க தாங்க எதிரியே. ரெண்டாவது வந்துட்டு இந்த நெகட்டிவ் கமெண்ட் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேக்ஸிமம் பொண்ணுங்க தான் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. இது ஏன் பண்ணுறாங்க அப்படின்னு தெரில. ஜென்ஸும் கூட அவ்வளோக்கா யாரும் வந்து இந்த நெகட்டிவ் கமெண்ட்லாம் வந்து பண்ணுறது கிடையாது. லேடிஸ் தான் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. பொண்ணுங்களுக்கு பொண்ணுங்களே வந்து எதிரியாக இருந்தால் என்னங்க பண்ண முடியும்? அதாவது ஒரு வீட்டில் வந்து இருந்து ஒரு பொண்ணு ஒரு வீடியோ எடுத்து போடுறாங்க அப்படின்னா அவங்க வீட்டோட சுச்சுவேஷன் எப்படி இருக்கும், ரெண்டாவது எத்தனையோ பல இன்னல்களை கடந்து வந்து இதை வந்து நாங்கள் கொடுக்குறோம். இதில் வந்து நெகட்டிவ் கமெண்ட் பண்ணுறீங்க பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா பாருங்கள், பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க, அதுதான் வந்து நல்லது. இதில் வந்துட்டு இதெல்லாம் ஒரு வீடியோவா, இதெல்லாம் உங்ககிட்ட யார் கேட்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுறது இதெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. உங்களுக்கெல்லாம் என்ன யூடியூப்பில் வந்து நோகாமல் சம்பாதிக்கிறீங்களா அப்படின்லாம் வந்து கேட்குறாங்க.
நோகாமல் வந்து எப்படிங்க யாருனாலையும் வந்து சம்பாதிக்க முடியும்? சும்மா இருந்தால் நம்மளுக்கு வந்து காசு வந்துருங்களா? யாருமே கஷ்டப்படாமல் வந்து யாருக்குமே வந்து காசெல்லாம் வந்து கிடச்சிடாதுங்க. இது வந்து பெண்கள் எல்லாரும் இப்போ யூடியூப்பில் இறங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க. அதாவது வந்து தனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த யூடியூப்பில் வந்து அவங்க வீடியோவாக போடுறாங்க. அதாவது வெளியில் உலகத்துக்கு அவங்க வந்து தன்னை யாருன்னு ப்ரூவ் பண்ணணுங்கிறதுக்காக அவங்க வந்து பண்ணுறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு இன்கம் வருது அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு கை செலவுக்கு அமௌண்ட் வேணும் இல்லைங்களா? அதுக்காக அவங்க வந்து ஒரு இதவே தொடர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. இதில் வந்து மற்றவங்களுக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு எனக்கு தெரியல. அதாவது பிடிச்சா பார்க்கணும், பிடிக்கல அப்படின்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிடணும். என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். இதில் வந்துட்டு நெகட்டிவ் கமெண்ட் பண்ணி அதை அவங்கள கஷ்டப்படுத்தி இதே வீடியோவோட அந்த கமெண்ட்டெல்லாம் வந்து அவங்க வீட்டில் இருக்கவங்க படித்தாங்க அப்படின்னா அவங்களால மறுபடியும் அதை வந்து தொடர்ந்து ரன் பண்ண முடியுமான்னு பாருங்கள். அதாவது இதை வந்து என்னடா இவங்க இப்படிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நினச்சிக்கிறாதீங்க. இதை வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாக எடுத்துகிட்டு இந்த நெகட்டிவ் கமெண்ட் பண்ணுறவங்க தயவு செய்து வந்து ஸ்டாப் பண்ணுங்கள். எனக்கு மட்டும் கிடையாது, நிறையா பெண்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து இந்த நெகட்டிவ் கமெண்ட்டை வந்து ஃபேஸ் பண்ணுறது நிறைய பேர் உடஞ்சே போயிடுறாங்க. நானுமே வந்து எனக்கு நெகட்டிவ் கமெண்ட் அப்படிங்கிறது இது நாள் வரைக்கும் வந்ததில்லை. அதாவது ஒரே ஒரு பொண்ணு மட்டும் வந்து எனக்கு சொல்லியிருந்தாங்க, ரொம்ப சீன் போடாத, நீ என்ன ரொம்ப பெரிய, நீ என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ஒரு வீடியோவாக எடுத்து போடுற அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் நான் வந்து வீடியோவில் சொல்லவே கூடாது, சொல்கிறவங்க சொல்லிட்டு போகிறாங்க, நம்ம நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிருந்தேன். ஆனால் வந்து இது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் தான் வந்து வீடியோவாக கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிச்ச பாருங்கள், பிடிக்கல அப்படின்னா ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. அதை ஏன் வந்து ஒரு கமெண்ட்டாக வந்து கொடுக்குறீங்க? ஆனால் வந்து இந்த மாதிரி கமெண்ட் கொடுக்குறப்போ நம்ம உடஞ்சி போயிடுறோம் பார்த்தீங்களா? அதுதான் நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு மைனஸ். அவங்க முன்னாடி நம்ம வந்து எப்படி முன்னேறி வந்து காமிக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து நம்ம ஒரு அந்த மைனஸை வந்து நம்ம ப்ளஸ்ஸாக மாற்றி காமிக்கணும். அதுதான் வந்து ஒவ்வொரு பொண்ணுங்களுக்குமே இருக்க வேண்டிய ஒன்று. நானுமே இத்தனை நாளாக உடஞ்சி தான் இருந்தேன். நம்மளுக்கு தெரிஞ்சவங்க நம்மளை வந்து கூட இருக்கிறவங்களே நம்மளை வந்து இதாக பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை நாள் நான் வீடியோ கொடுக்காம இருந்தேன். ஆனால் வந்து இப்போது இனிமேல் கண்டிப்பாக வந்து யார் என்னமோ வந்து பேசிட்டு போகட்டும், நான் வந்து இனிமேல் தொடர்ந்து வீடியோ கொடுக்க தான் போகிறேன். என்னைய பிடிச்சவங்க என்னைய வந்து வீடியோவில் வந்து என்னைய ஃபாலோ பண்ணுறவங்க எனக்கு வந்து பார்த்தா போதும். சிலர்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் உங்களை வீடியோவை பார்த்து நான் நிறைய சமைச்சு பழகிட்டேன், ரொம்ப டேஸ்ட்டாக வந்து என் வீட்டில் இப்போ வந்து சமைச்சு கொடுக்குறேன், நிறையா வந்து ஸ்நாக்ஸ் செஞ்சு பழகிட்டேன், நிறைய சாமி கும்பிட்டு பழகிட்டேன் அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக நான் வந்து தொடர்ந்து இனிமேல் வீடியோ கொடுக்கலாம். நம்மளைய பார்த்துட்டு 10 பேர்த்தில் ஒருத்தருக்காவது நம்ம வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா? அதனால் வந்து இனிமேல் கண்டிப்பாக நான் வந்து வீடியோ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு மைண்ட் செட்க்கு வந்துட்டேன். இது நாள் வரைக்கும் என்னை பேசினவங்க முன்னாடி இனிமேல் வாழ்ந்து காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் எனக்கு இன்றைக்கி வந்திருக்கு. அப்புறம் வந்து சொல்லிடுறாங்க, எப்போ பார்த்தாலும் ஃபோன் எடுத்து வச்சுட்டு வீடியோ எடுக்கிறேன் வீடியோ எடுக்கிறேன், என்ன இது அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப கேவலமாக வந்து நம்மளைய ட்ரீட் பண்ணுறது. இப்படி பேசுகிறவங்க முன்னாடி நம்ம அவங்கக்கிட்ட வந்து பதிலெலாம் எதுவும் பேசக்கூடாது. நம்மளோட செயலில் தான் வந்து நம்ம காமிக்கணும். இனிமேல் வந்து நம்மளைய பேசுனவங்க எல்லோரும் இனிமேல் நம்மளைய செயலில் பார்ப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இனிமேல் ஒரு நாள் கூட நான் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ கொடுப்பேன். எனக்கு வந்து எல்லாருமே வந்து ஆதரவு கொடுங்க. என்னைய பிடிச்சவங்க எனக்கு வந்து ஆதரவு கொடுங்க. அதுக்கப்புறம் நம்ம சொந்த பந்தவங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீடியோவில் வந்து நம்மளோட எல்லாமே நம்ம வந்து காமிச்சிட்றோங்களா, அதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நம்மளோட அந்த ஒரு ஒரு பொதுவான இடத்துல வந்து கூடுறோன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல வந்து நம்மளைய ஒரு மாதிரி இதாக பண்ணுறது, அசிங்கப்படுத்துறது, இதெல்லாம் வந்து எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. இனிமேல் வந்து யார் என்ன பேசினாலும் நம்மளுக்கு கவலை கிடையாது. இனிமேல் அவங்க முன்னாடி நம்ம எப்படி வாழ்ந்து காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்க்கு வந்து வந்துட்டேன். பார்த்துடலாம், இனிமேல் எதுவாக இருந்தாலும் பார்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்க்கு வந்தாச்சு. எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இனிமேல் வர்றதை வந்து நம்ம பார்க்கலாம். ரெண்டாவது, என்கிட்ட கேட்டவங்களுக்கு இது வந்து ஒரு ஆன்சராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என் ஊருக்கு போகிற, அதுக்கப்புறம் திருப்பூருக்கு வர்ற, என்ன வந்து இங்கேக்கும் அங்கேக்கும் என்ன நாடோடி, என்ன நாடோடி பொழப்புன்னு சொல்லலை, அது என்னது குடுகுடுப்புக்காரவங்க பொழப்பு மாதிரி பொழைச்சிட்டு இருக்கிற அப்படின்லாம் வந்து என்னை பார்த்து ஒரு சீப்பாக வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இனிமேல் என்னோடய வாழ்க்கையில் நான் எப்படி இருக்க போகிறேன் அப்படிங்கிறது கண் கூட அவங்க வந்து எல்லாருமே வந்து என்னைய பார்க்க போகிறாங்க. அப்படி எனக்கு இது நாள் வரைக்கும் நான் இப்படிலாம் வீடியோவில் பேசி நீங்கள் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. இதனால் வீடியோவே பேசாமல் ஸ்டாப் பண்ணிட்டு போயிடலாமா அப்படின்லாம் வந்து எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இனிமேல் வந்து அப்படிலாம் நம்ம இருக்கக்கூடாது. யாரோ ஒருத்தர் பேசுகிறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம ஏன் நரம்பு இல்லாத நாக்கு எப்படி வேணாலும் தான் பேசும். அதனால் வந்து நம்ம எதையும் வந்து கேர் பண்ணிக்கக்கூடாது. நம்மளோட வேலையை நம்ம பார்ப்போம். பிடிச்சவங்க பார்க்கட்டும், பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிட்டு போகட்டும். அதை பற்றின எந்த கவலையும் கிடையாது. இனிமேல் வர ஒவ்வொரு வீடியோவும் பெண்களை வந்து ரொம்ப மோட்டிவேட் பண்ணுற விதமாக ஒவ்வொரு வீடியோவும் இருக்கும். கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் என்னோடய வீடியோ பிடிக்கிற மாதிரி நான் வந்து வீடியோ கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்களும் வந்து எப்படியெல்லாம் வீடியோ போடலாம் அப்படிங்கிறதையும் நீங்களும் வந்து எனக்கு வந்து சொல்லுங்கள். எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து ஒரு சின்ன கதை ஒன்று பார்த்துடலாம். எனக்கு இந்த கதை சொல்கிற வீடியோ எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் ஒரு சின்ன கதை ஒன்று பார்த்துடலாம். ஒரு குருவி கழுத்தில் வந்து ஒரு கேரி பேக்கை வந்து மாட்டிக்குது. தனக்கு பிடிச்சது, தனக்கு கிடைச்சதை எல்லாத்தையும் வந்து எடுத்து எடுத்து வந்து கேரி பேக்கில் வந்து போட்டுக்குது. கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதனால் வந்து பறக்க முடியலை. ஏன்னா அது கழுத்தில் வந்து அந்த சுமை வந்து ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லுது. அவங்க அம்மா வந்து அதுக்கு சொல்கிறாங்க, நீ தேவையில்லாததெல்லாம் வந்து கேரி பேக்குள்ளே எடுத்து போட்டு வச்சுருக்க இல்லையா, அதனால தான் உன்னால் பறக்க முடியல. நீ வந்து அந்த தேவையில்லாததெல்லாம் உனக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் வச்சுக்கிட்டு தேவையில்லாததெல்லாம் ஃபஸ்ட்டு தூக்கி போடு, உன்னால் கண்டிப்பாக வந்து தாராளமாக பறக்க முடியும் அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த குருவியும் வந்து தனக்கு வேணுங்கிறத மட்டும் வச்சுக்கிட்டு வேணாங்கிறதெல்லாம் தூக்கி போட்டுருது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த குருவி நல்ல உயர பறக்க ஆரம்பிச்சிருது. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க வரோம் அப்படின்னா, நம்ம மனசும் இதே மாதிரி தான். மனசுக்குள்ளே தேவையில்லாத அவங்க அதை சொல்லிட்டாங்க, இவங்க இதை சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே அதையும் இதையும் வச்சுக்கிட்டு நம்மளுக்கு ப்ரெஷர் தான் ஜாஸ்தியாகும், நம்ம உடம்பு தான் சரியில்லாமல் போகும். இதெல்லாம் வந்து இந்த குருவி எப்படி தேவையில்லாததெல்லாம் வெளியே போட்டுச்சோ அதே மாதிரி நம்மளுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு தேவையில்லாததை நம்மளும் வெளியே போட்டோம் அப்படின்னா அந்த குருவி உயர பறந்தது மாதிரி நம்மளாலேயும் வாழ்க்கையில் ஜெயிச்சு காமிக்க முடியும். இதை தான் இந்த கதையிலேருந்து தெரிஞ்சுக்கிட்டேன். கதை எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பார்க்குறவங்க அத்தனை பேரும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிக்குதா பிடிக்கலையா அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியும். கமெண்ட் பண்ணி என்னைய மோட்டிவேட் பண்ணுங்கள். இது நாள் வரைக்கும் நானும் வந்து யாருக்குமே தெரியாத ஒரு ஓரத்துலேயே இருந்துட்டேன். இனிமேல் நம்மளும் வந்து எல்லாருக்கும் தெரியிறவங்களா இல்லைனாலும் பரவாயில்ல, யாரும் நம்மளை கேலி கிண்டல் பேசாதவங்களாவது நம்ம மாறணும். இதை மட்டும் நான் மனசில் வச்சுக்கிறேன். என்னையோட தொடர்ந்து நீங்களும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருமே சேர்ந்து நம்ம வந்து முன்னேறதுக்கான வழியை பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சது என்ன, நான் தெரிஞ்சுக்கிட்டது இதெல்லாம் வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சது, நான் ஏதாவது சின்ன சின்ன தப்புகள் பண்ணாலும் அதை நீங்கள் வந்து எனக்கு வந்து வீடியோவில் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நானும் வந்து என்னை சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இனிமேல் இருக்கிற லைஃப்பை இனிமேல் நம்ம மற்றவங்களுக்காக வாழாமல் நம்மளுக்காகவும் நம்ம குழந்தைங்களுக்காகவும் வாழணும். என்னை ரொம்ப கேவலமாக பேசினவங்களுக்கு முன்னாடி நான் எவ்வளோ சீக்கிரமாக என்னால் அந்த சில்வர் ப்ளே பட்டன் வாங்க முடியுதோ அதுதான் வந்து அவங்களுக்குலாம் நான் கொடுக்குற ஒரு பதிலடியாக இருக்கும். அதுக்கு வந்து நீங்களும் எனக்கு வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணணும். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து என் மனசில் இருந்த பாரத்தை எல்லாமே இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட நான் கொட்டிட்டேன். இப்போ வந்து எனக்கு பார்த்திங்கன்னா மனசு வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த குருவி எப்படி தேவையில்லாததெல்லாம் தூக்கி போட்டுச்சோ அந்த மாதிரி நானும் வந்து இன்றைக்கி என் மனசில் இருக்கிறது எல்லாத்தையும் பாரத்தை எல்லாத்தையும் வந்து இறக்கி வச்சுட்டேன். இனிமேல் நானும் வந்து ஃப்ரீயாக இருப்பேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி சண்டே அப்படிங்கிறனால பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம வீட்டில் இட்லியும் மட்டன் குழம்பும் தான் வந்து வச்சுருந்தேன். உங்கள் வீட்டிலலாம் என்ன வந்து காலையில் டிஃபன் செஞ்சீங்க அப்படின்னு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். மட்டன் குழம்பு வைக்கிறப்போ ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஒரு 4 விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம செலவாட்டி வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த செலவை போட்டுட்டு அதில் ஒரு 4 விசில் விட்டுட்டிங்க அப்படின்னா மட்டன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக வரும். அந்த மட்டனோட ஃப்ளேவர் எல்லாமே வந்து அந்த குழம்புல ஏறி மட்டன் குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இந்த மெத்தடில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இட்லி வந்து நல்லா புசு புசுன்னு வரணும் அப்படின்னா நம்ம வந்து எப்படி தான் வந்து மாவாட்டி வச்சுருந்தாலும் இட்லி ஒரு சில சமயம் வந்து கல்லாட்டம் வரும். அதுக்கு வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா இட்லிக்கு மாவாட்டுறப்போ கொத்தமல்லி போட்டு ஆட்டுங்க. இல்லை அப்படின்னா ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெயை வந்து நம்ம மாவு வந்து கலப்போம் இல்லைங்களா இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடி, அப்போதைக்கு ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெயை வந்து மாவில் வந்து கலந்து அதுக்கப்புறம் இட்லி ஊற்றினோம் அப்படின்னா இட்லி வந்து நல்லா சாஃப்டாக நல்லா பஞ்சாட்டம் வரும்.
இந்த குருவி கழுத்தில் எண்ணெய் வந்து மாட்டி இருந்துச்சு. இதுதான் இன்றைக்கி கதைக்கான கொஸ்டின். தெரிஞ்சவங்க ஆன்சர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் thanks for வாட்சிங்.